அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்கிறீர்களோ அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். விசுவாசிக்கிறவர்களுக்கு இவை அப்படியே நடக்கும். அருமையானவர்களே, இந்த நாளும் கூட நாம் இந்த தியானத்துக்கு எடுத்துக்கொள்கிற வேத வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டிலே இப்படியாக நாம் பார்க்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைப்பது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் அருமையானவர்களே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆண்டவரை பற்றி யோபு என்ற பக்தன் அறிந்திருக்கிறான். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று அறிந்திருக்கிறான். அருமையானவர்களே, அநேக நேரங்களிலே இந்த பூமியிலே நம்மளோடு இருக்கிறவர்கள் யார், நம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் யார், நம் குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர் யார், அவர்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், எதற்காக என்ன வார்த்தைகளை சொல்லுகிறார்கள் என்று நாம் யோசிப்பதில்லை. ஏனென்றால் அவர்களை நாம் புரிந்து கொள்வதில்லை, அவர்கள் யார் என்று நம்புகிறதில்லை. நாம் தான் பேசிடணும், நான் எப்படியாவது இந்த காரியத்தை செஞ்சிடணும், இந்த காரியத்தை நாம் செய் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பான காரியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, யோபு என்ற பக்தன் அங்கே ஆண்டவரை பற்றி அறிந்திருக்கிறான். அவரால் எல்லாம் கூடும் என்று அறிந்திருக்கிறான். இந்த நாட்களிலே உங்கள் இருக்கிற விசுவாசம், உங்கள் இருக்கிற நம்பிக்கை யார் மேலே அதிகமாக இருக்கிறது? அந்த நம்புகிறவர்களை நீ எப்படி நம்புகிறீர்? எப்படி நம்புகிறாய்? யோபு என்ற பக்தனை போல ஆண்டவரை சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நீங்கள் நம்புவீர்களானால், அவரை முழுவதும் அறிந்திருப்பீர்களானால், எதை குறித்தும் நீ கவலைப்பட தேவையில்லை, எதற்கு குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. அருமையானவர்களே, யோபு ஆண்டவரை அறிந்திருந்தான். ஆண்டவர் யோபை தெரிந்திருந்தார். அவனுக்கு எவ்வளவு போராட்டம் வந்தபோதும், எவ்வளவு சோதனைகள் வந்தபோதும், எவ்வளவு விதமான பிரச்சனை வந்தபோதும் அவன் என்ன செய்யவில்லை? ஒன்றுக்கும் சோர்ந்து போகவில்லை. காரணம், என்னில் இருக்கிறவர் பெரியவர், அவர் சர்வத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த சோதனையோ இந்த வேதனையோ என்னை என்ன செய்யும் என்ற நம்பிக்கை அவனுக்குள்ள இருக்கிறது. சகோதரே சகோதரியே, இந்த வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே உடனே சோர்ந்து போகிறோம். உன் குடும்பத்தில் சின்ன சஞ்சலம் வந்த உடனே உடனே சோர்ந்து போய் விடுகிறோம். வியாதி வந்த உடனே உடனே சோர்ந்து போய் விடுகிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவர் உங்களோடு இருக்கிறார். சகலத்தையும் வழி நடத்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். மறந்து போகாதீர்கள். அருமையானவர்களே, இந்த யோபு என்ற பக்தன் அவன் நம்பிக்கை அளவுக்கு மீற இல்லை, மனிதன் மேலே வைக்கல, ஆண்டவர் மேலே வச்சிருந்தான். ஆண்டவர் மேலே வச்சிருந்தனால ஆண்டவர் அவர் மேலே பிரியமாக இருந்தார். பிரியமாக இருந்தபடினால தான் அவனுக்கு அங்கே சோதனை வந்தது. அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே சோதனை வந்து விட்டதா? உங்கள் வாழ்க்கையிலே தீராத பிரச்சனை இருக்கிறதா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிகிறார். அந்த வேதனையும் சோதனையும் உங்களை ஒண்ணுமே செய்யாது. இந்த வியாதி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. உங்கள் கடன் பிரச்சனை உங்களை ஒண்ணுமே செய்யாது. சகலத்தையும் செய்ய வல்லவர் உங்களோடு இருக்கிறார். சகலத்தையும் சரி செய்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது. அங்கே பாருங்க, யோபு சகல காரியமும் அவனை விட்டு கடந்து போகிறது. ஏர் மாடுகள் போகிறது, ஒட்டகங்கள் போகிறது, வேலைக்காரர்கள் எல்லாம் போகிறார்கள், எல்லாம் அவனை விட்டு கடந்து போகிறது. தன் கூட இருக்கிற சகோதரர்களும் தன்னை இகழ்ந்து பேசுகிறார்கள், வேதனையாக சொல்லுகிறார்கள். கூட இருந்த துணையாயிருந்த மனைவியும் தேவனை தூசித்து தீவனை விட என்று சொல்லுகிறாள். ஆனால் கடைசி மட்டும் முடிவு பரியந்தம் தன்னுடைய சரீரத்தில் பயங்கரமான பொக்களங்கள் வந்துவிட்டது. ஓடை எடுத்து அரிப்பு தாங்காமல் சொரிந்து கொண்டு இருக்கிறார். அந்த வேளையில கூட சகலத்தையும் செய்ய வல்லவர் என்னோடு இருக்கிறார், தேவாதேவனோடு இருக்கிறார். அவர் செய்கிறது ஒரு நாளும் தடைபடாது. அவர் எனக்கு நன்மை செய்வார். எந்த சூழ்நிலை பாருங்க அருமையானவர்களே, எல்லாம் இழந்து போகிற சூழ்நிலை, சரீரத்துக்கும் வியாதி வந்து விட்டது, எல்லா பிரச்சனையும் வந்து விட்டது, இனி அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான். அந்த சூழ்நிலையிலே கூட அவன் ஒரு வார்த்தையும் நாவினால ஆண்டவரை குறை சொல்லவில்லை. அருமையானவர்களே, முடிவு வரைந்த நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முடிவு வரைந்த எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பாடு வந்தாலும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. கர்த்தருக்கு பயப்படுறவர்கள், கர்த்தர் மேல் பிரியமா இருக்கிறவர்கள், கர்த்தர் தப்பு வைக்கிற தேவனாய் இருக்கிறார், உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்க வாழ்வெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி அவர் காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, இந்த கடைசி நொடி பொழுதுல காத்திருந்தபடினால அவன் இழந்ததெல்லாம் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருந்தது. அவன் நம்பினான். எப்போ? நல்லா இருக்கும்போது, நல்ல சரீரத்தில் நல்ல பலன் இருக்கும்போது. எப்படி நம்பினான்? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆனா அவனுக்கு சோதனை வந்தது, பிரச்சனை வந்தது, எல்லாம் அவர்களை விட்டு போய்விட்டது. ஆனாலும் கூட அவர் செய்வ நீர் செய்ய நினைப்பது தடைபடாது. என்னை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தால என்னை ஆசீர்வதிக்கிறது ஒரு நாளும் தடைபடாது. என்னை உயர்த்துகிறது ஒரு நாளும் தடைபடாது. என்னை மேன்மையாக வைப்பது ஒரு நாளும் தடைபடாது என்ற நம்பிக்கை அவருக்குள்ளே இருந்தபடினாலே அவன் முடிவிலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாமும் கூட சில நேரங்களிலே சில காரியங்களை பார்க்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே பார்க்கிறோம். சாராள் தன் தன் வயது முதிர் வயதாகிவிட்டது. தன்னுடைய ஆண்டவனுக்கும் தன்னுடைய கணவனாருக்கும் வயது அதிகமாகிவிட்டது. அவளுக்கு இனி ஒரு குழந்தை, நீ வரும்போது நான் உன் குழந்தையை காண்பேன் சொல்லும்போது அவள் நகைக்கிறாள். ஹல்லேலூயா. அருமையானவளே, அங்கே ஆண்டவர் அங்கே அவரை நினைத்தருளுகிறார். ஆண்டவர் அங்கே அவர் அவர் நினைக்கிறது அவர் நினைத்தது தடைபடாதபடிக்கு அங்கே ஒரு குழந்தை அங்கே அற்புதமாய் பிறக்கிறது. சாராள் நகைக்கிறாள். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்திலே அவர் சொல்றது தடைபடவில்லை. அவர் செய்கிறது நடக்கிறது. ஆண்டவர் சொன்னால் நடக்கும். அவரால் எல்லாம் நடக்கும். நம்பிக்கை, நம்பிக்கை. அருமையானவர்களே, அதே போல மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே அங்கேயும் பார்க்கிறோம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று பார்க்கிறோம். அப்படியா சுவிசேஷ புஸ்தகத்திலே நாம் அநேக இடங்களில் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் பத்து பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழுலே கூட நாம் அந்த காரியத்தை பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அருமையானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை மெய்யான தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் அறிந்திருக்க வேண்டும், என் தேவன் என்னோடு இருக்கிறார், நான் ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை, நான் கலங்குவதில்லை, நான் கலக்கம் அடைவதில்லை, நான் சோர்வடைவதில்லை. ஏனால் என்னில் இருக்கிறவர் பெரியவர், அவர் அவர் செய்ய நினைப்பது ஒரு நாளும் தடைபாடா தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். யோபு அறிந்திருக்கிறார், என்னில் இருக்கிறவர் பெரியவர், அவர் ஒரு நாளும் எனக்கு தீங்கு அனுமதிக்க மாட்டார், ஒரு நாளும் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று அறிந்திருக்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். அருமையானவர்களே, ஆகையினால் அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட நீங்கள் ஒரு மனிதர்களை, தன் பிள்ளைகளை, தன் குடும்பங்களை, தன்னுடைய காரியங்களை நீங்க அநேக நேரங்களை நேசிக்கிறீர்கள். நீங்க எப்படி அறிஞ்சிருக்கிறீங்க அவங்களை குறித்து? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவருடைய வார்த்தையிலே உண்மையா இருக்கிறார்களா? சத்தியத்துக்கு புறமான காரியம் நடக்கிறதா?
என்று அறிந்திருக்க வேண்டும். மனிதர்கள் மனிதனை அறிந்திருக்க வேண்டும். அப்ப அறிந்திருந்து அதை செய்யும் போது தன்னுடைய காரியங்களை நாம் நடக்கும்போது சில காரியங்களை என்ன செய்யலாம், நாம் தவிர்த்து விடலாம். ஆனால் ஆண்டவரை ஆனால் ஆண்டவர் யோபு அறிந்திருக்கிறான். நீங்க ஆண்டவர் எப்படி அறிந்திருக்கிறீர்கள்? தன் பிள்ளைகளைப் போல அறிந்திருக்கிறீர்களா? தன் மனைவியைப் போல அறிந்திருக்கிறீர்களா? தன் சொந்த பந்தங்களைப் போல அறிந்திருக்கிறீர்களா? தேவனை எப்படி அறிந்திருக்கிறீர்கள்? அவர் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நீங்க அறிந்திருப்பீர்களானால் எதை குறிச்சும் கவலைப்பட வேணாம் சகோதரா, எதை குறிச்சும் கவலைப்பட வேணாம் சகோதரி. உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். திருமணம் ஆகவில்லை என்று வேதனைப்பட வேண்டாம். கடன் பிரச்சனை இவர் இருக்கிறதே, எப்படி நடக்கப் போகுதுன்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா என்னை உண்டாக்கின தேவன் என்னை காப்பார் என்று அறிந்திருக்க வேண்டும். எனக்கு நன்மை செய்வேர் என்று அறிந்திருக்க வேண்டும். எனக்கு நல்வழி காட்டுவார் இயேசு கிறிஸ்து என்று அறிந்திருக்க வேண்டும். அந்த அறிந்து கொண்ட அந்த அறிவிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே நன்மை உண்டாகும்படியாக, நல்ல காரியம் நிறைவேறும்படியாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அறிந்து எப்படி அறிந்திருக்கிறீர்களோ அந்த அறிவின்படியே உங்க வாழ்க்கையிலே தேவன் உங்களை வழி நடத்துவார். அருமையானவர்களே, யோபு அறிந்திருந்தான். அவனை ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலே நிரப்பினார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்கிற தேவனாயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியிலிருத்தோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆண்டவரே அப்பா, எங்கள் வாழ்க்கையிலே நீர் செய்கிறதை, எங்களுக்கு செய்கிற நன்மைகளை, எங்களுக்கு செய்கிற நல்ல வழிகளை, எங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் செய்வீர் என்று அறிந்திருக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்திருக்க அமையும் என்று அறிந்திருக்கிறேன். என் தேவன் கரம் பிடித்து நடத்துவீர் என்று அறிந்திருக்கிறேன். என்னை ஒரு நாளும் கைவிடாத தேவன் என்னை காத்து வழி நடத்த போறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் நாட்களை கேட்ட பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா, நான் என்ன செய்வேன், எப்படி வாழ்வேன் என்று நினைத்துக் கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீ சமாதானத்தின் தேவன், அவர்களை ஒவ்வொரு பேரும் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும்.
எங்களுடைய முகவரி பதினெட்டு, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.